அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக். அயோத்தி ராமர் கோயிலோட சிறப்பு அம்சங்கள் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க வரோம். பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இந்த வீடியோல இருக்கும். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. ராமர் கோயில் உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி மாவட்டத்துல நிர்வாக தலைமையிடமான அயோத்தி நகரத்துல இருக்கு. இந்து சமயத்தோட மும்மூர்த்திகள்ல ஒருவராக கருதப்படுற விஷ்ணுவோட அவதாரமான குழந்தை ராமர் வந்து பிறந்த இடம் அயோத்தி. ஸ்ரீராமன் பிறந்த இடம் அயோத்தி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காசியில இருந்து 4ல இருந்து 4.5 மணி நேரம் நம்ம டிராவல் பண்ணோம் அப்படின்னா அயோத்தி கிராமத்துக்கு வந்து நம்ம போகலாம். புண்ணிய நதியான சரயு அப்படின்ற நதி வந்து அயோத்தியை சுத்தி ஓடுது. இங்க இருக்கிற கோயிலோட சுவர்ல பாத்தீங்க அப்படின்னா ராம் ராம் அப்படின்னு எழுதாம சீதாராம் அப்படின்னு சேர்த்தே எழுதியிருப்பாங்க. அங்க இருக்கிற பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா முகத்துல ஒரு பயபக்தியோட நெத்தியில பெரிய திருமண் வச்சு நிறைய சீதாராம் அப்படின்ற நாமம் மாதிரியான ஒரு தோற்றத்துல தான் அயோத்தியில இருக்கிற மக்கள் வந்து இருப்பாங்க. அயோத்தியில நூற்றுக்கணக்கான கோயில்கள் இருக்கு. ஸ்ரீராமரோட அடையாளத்தோட தான் எல்லா கோயில்களுமே இருக்கும். அயோத்தி ராமர் கோயிலோட சிறப்பு அம்சம் வந்து கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அயோத்தி ராமர் கோயில் நாகர் பாரம்பரிய முறையில வந்து அதை கட்டியிருப்பாங்க.